இந்த ஆன்மீக உலகத்தில் அருளாடியாக யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அந்த சகோதர சகோதரியை கட்டுவதற்காக இந்த எச்சினை பயன்படுத்துறாங்க. அப்படி பார்க்கிறப்ப பதிவு பத்து, காலகண்டி எச்சினி. அம்மை நாராயணா, தேவி நாராயணா, லட்சுமி நாராயணா, பத்ரி நாராயணா, பகவதியே நமக. இந்த பதிவு பார்க்குறப்ப காலகண்டி எச்சினின்னு சொல்லக்கூடிய இந்த எச்சினி தேவதை, எச்சினி தேவதை அறுபத்தி நாலு வகைப்படும். அதுல இது ஒரு வகையான எச்சினி. அப்படி பார்க்குறப்ப இந்த எச்சினியை வந்து பூசாரிங்களுக்காக பயன்படுத்துறாங்க. அப்படி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து எந்த ஒரு பூசாரி பேர் புகழோட, அது ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம், சகோதரி அரவணையாக கூட இருக்கலாம், அவங்க பேர் புகழோட நின்று பூஜை செய்து வாக்கு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, முத்து போட்டு சாமி பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, அருவாமலையில நின்று வாக்கு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, அதே போல வந்து ஜாதகம் நல்லா பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இந்த ஆன்மீக உலகத்துல அருளாடியாக யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அந்த சகோதர சகோதரியை கட்டுவதற்காக இந்த எச்சினை பயன்படுத்துறாங்க. அப்படி பார்க்கிறப்ப அவங்களுடைய பெயர், அவங்களுடைய முடியோ துணியோ அல்லது ஏதாவது ஒரு பொருள், அவங்க சம்மந்தப்பட்ட பொருளை எடுத்து அதோட இந்த கெட்ட கட்டு கட்டக்கூடிய அந்த அச்சாரம், அந்த அச்சாரத்துல அவனுடைய பெயர் அதனுடைய சக்கரம்லாம் போட்டு அதை இந்த கெட்ட மந்திரவாதிகள் அல்லது பூசாரிகள் அல்லது அகோரிகள் இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா வந்து பால் வடியும் மரம் சொல்லக்கூடிய அந்த பால் வடியும் மரத்துக்கு அடியிலேயோ அல்லது மரத்துக்குள்ளேயோ ஆணி அடித்து அந்த தகட்டோட அந்த பூஜை புனஸ்காரம் செய்து வச்சிடுறாங்க. அப்படி பார்க்கிறப்ப நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து இப்போ ஒரு பேருக்கு இப்போ சிவா இருக்காருன்னா அவருடைய பெயர், ராசி, நட்சத்திரமோ ஒரு ஆடக்கூடிய தெய்வமோ அந்த தகட்டில் வரைஞ்சி அவங்க வீட்டில இருந்து இருக்கக்கூடிய ஒரு துணியாக இருக்கலாம், ஒரு முடியாக இருக்கலாம், இல்லை அந்த வீட்டில் கூடிய ஏதாவது ஒரு பொருளாக இருக்கலாம், அதை எடுத்து அல்லது பூசாரி அருள்வாக்கில் கொடுக்கக்கூடிய அந்த விபூதியாக இருக்கலாம், குங்குமமாக இருக்கலாம், எலுமிச்சையாக இருக்கலாம், அல்லது வேற எந்த ஒரு பொருள் சாதனமாக வேணாலும் இருக்கலாம், மாலையாக கூட இருக்கலாம். இவை அனைத்தையும் கொண்டு போய் அந்த எச்சினி பூஜை செய்து, காண்டி எச்சினி செய்து பூஜை செய்து அதை கொண்டுட்டு போய் அந்த பாலடி மரத்துல ஆணி வச்சு அடிச்சாவோ அல்லது அந்த மரத்துக்கு அடியில வந்து அதை புதைத்து வைத்தாலோ இந்த மாதிரி கெட்ட பூஜை செய்து அந்த பூசாரிக்கு வாக்கு பலிதமாகாது, விபூதி அள்ளி கொடுத்தா பலிதமாகாது, எலுமிச்சம்பை மந்திரிச்சு கொடுத்தா பலிதமாகாது, அதே போல அவர் கொடுக்கிற வாக்கு பலிதமாகாது, அவர் பேசக்கூடிய வார்த்தை பலிதமாகாது, அவருக்கு யாரை பார்த்தாலும் அந்த பூசாரிக்கு பயம் ஏற்படும், தெய்வம் அவர்கிட்ட பேசாது, அவர் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாரு. அதே மாதிரி எடுத்துட்டீங்க அப்படின்னா முகமெல்லாம் வெளுத்து போகிறோம், மகாலட்சுமி கடாட்சம் குறைஞ்சிடும். அதே மாதிரி குழப்பத்தில் இருப்பாரு. வீட்டில் அவர் மனைவி, குழந்தை, அம்மா அப்பா யாராக இருந்தாலும் அவர்கிட்ட வந்து சண்டைக்கு போவாரு. நான் எங்கேயாவது போறேன், செத்து போறேன், எனக்கு யாரும் வேண்டாம் அப்படிலாம் சொல்லிக்கிட்டு அலைவாரு. அப்படி பார்க்கிறப்ப இதில் பாதிக்க பாதிக்கப்பட்ட எந்த அன்பர்களாக இருந்தாலும் சரி, எந்த பூசாரியாக இருந்தாலும் சரி, எந்த அருளாளியாக இருந்தாலும் சரி, ஆன்மீகத்தில் உள்ள எந்த பக்தர்களாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக நேரடியாக வாங்க. உங்களுக்குன்னு ஒரு நாள் ஒதுக்கி இங்க பூஜை செய்து அதை முற்றிலும் முறியடித்து தரப்படும். அதே போல உங்களுக்கு bagavathiamman தீட்சை, சிவ தீட்சை ஆகிய விஷ்ணு தீட்சை ஆகிய தீட்சைகள் உங்களுக்கு வழங்கப்படும். அதே போல மந்திர உபதேசங்களும் உங்களுக்கு கொடுக்கப்படும். நீங்க இழந்த அந்த இடத்தை மறுபடியும் உங்களை உட்கார வச்சு அருள்வாக்கு சொல்ல வச்சு நமது அம்பாள், உங்க அம்பாள் பகவதி அம்மா நிச்சயமா அழகு பாப்பா. உன்னை பெற்ற தாய் தகப்பன் கைவிட்டாலும் இந்த பகவதி உன்னை எந்த நாளும் கைவிட மாட்டா. நிச்சயமாக வாங்க, உங்களுக்கு ஒரு நல்ல தீர்வை நமது அம்பாள் கொடுப்பா. நீங்க இழந்த வாழ்க்கையை அம்பாள் கொடுப்பா. உங்களுக்கு நிச்சயமாக அந்த அருள்வாக்கு சொல்ல வேண்டிய இடத்துல மறுபடியும் உட்கார வச்சு நமது அம்பாள் வந்து அழகு பாப்பா. நிச்சயமாக வாங்க, நமது அம்மா கிட்ட உங்களுக்கு நிரந்தர தீர்வு கிடைக்கும். அம்மே நாராயணா.